மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வலது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில தலைவர் காசி விஸ்வநாதன் ஐயா தோழர் அவர்கள் இப்பொழுது கருத்துரையாற்றுவார்கள்.
அன்பிற்கினிய சகோதரர்களே, நான் நீண்ட நேரம் பேசப்போவதில்லை. ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்வதற்காக நான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக உங்கள் முன்னால் நிற்கின்றேன். வக்ஃபு சட்டத்தினுடைய திருத்த மசோதாவை எதிர்த்து இதனை சட்டமாக ஆக்கக்கூடாது என்று சொல்லி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சார்பிலே எங்களுடைய பொதுச் செயலாளர் தோழர் ராஜா அவர்கள் இந்திய நாட்டினுடைய உச்ச நீதிமன்றத்திலே வழக்கை தொடுத்திருக்கின்றார்கள். வழக்கிலே சட்ட ரீதியாக வெல்ல முடியும் என்ற ஒரு புறத்திலே இருந்தாலும் களத்திலே இறங்கி போராடாமல் எந்த உரிமையையும் பெற முடியாது என்பதிலே கம்யூனிஸ்டுகளாகிய நாங்கள் உறுதியாக நிற்கின்றோம். எனவே போராட வேண்டும். போராட தயாரா? போராட தயாரா? போராடுவோமா? ஒன்றாக நின்று போராடுவோமா? எத்தனை உயிர் கொடுத்தாலும் போராடுவோமா? உரிமை என்பது போராடித்தான் பெற வேண்டும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்திருக்கிறவங்க யாரு? ஆட்சி பீடத்தில் உட்கார்ந்து இருக்கிறவங்க யாரு? யோசிச்சு பார்த்துருக்கோமா? நம்ம ஒரு விஷயத்துக்காக சொல்றேன். இன்றைய தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இதே தினத்தன்று ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி தான் ஒரு வெறி பிடித்த மிருகம் சுட்டேன் சுட்டேன், என் துப்பாக்கிகளிலே குண்டுகள் தீரும் வரை சுட்டேன், ஆயிரத்தி அறுநூறு தடவை சுட்டு கொன்று ஆயிரத்தி எழுநூறு பேரை ஒரே இடத்திலே கொலை செய்த மாபாதகன் டயர்னுடைய ஜாலியன் வாலாபாக் படுகொலை நிகழ்ந்த தினம் இன்றைய தினம். நாளைய தினம் இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி அந்த அரசியலமைப்பு சட்டத்தை அதன் அடிப்படையிலே மதசார்பற்ற ஜனநாயக சோசியலிச குடியரசு என்ற இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை தந்த அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்த தினம். நம்ம இன்னைக்கு கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், நாலு கோடி புகழ் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய bjp தலைவராக மாறி இருக்காரு. அவர் எப்படிப்பட்டவர்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். என்ன சொல்ல போனா இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் யாரு? அமித்ஷா. அமித்ஷா எப்படிப்பட்ட ஆளு? நீதிமன்றத்தையே விலைக்கு வாங்கக்கூடிய ஆளு. இன்னும் சொல்ல போனா ஒரு படுகொலையை செய்த மகா பாதகன். நம்ம இங்கே பல பேர் பேசும்போது சொன்னாங்க ஒரு வார்த்தை. என்ன வார்த்தை தெரியுமா? பாசிச ஆட்சியை வீழ்த்துவோம் என்று சொன்னார்கள். நான் இங்கே உட்கார்ந்துட்டு இருக்கும்போது பாசிசம்னா என்னங்கிறத யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஹிட்லர் என்ற ஒரு பாவி இருந்தான், முசோலினி என்ற ஒரு பாவி இருந்தான், இத்தாலியிலும் ஜெர்மனியிலும் ஆட்சி நடத்தியவர்கள். அவன் ஹிட்லர் அந்த சண்டால அவன் போறான். எங்க போறான் தெரியுமா? அவனுடைய எதிரியாக வர்ணித்து என்னுடைய எதிரி என்று கட்டமைக்கப்பட்டவர்கள் யூதர்கள். பாரிஸ் நகரத்துக்குள்ள இரண்டாவது உலக யுத்தம் தொடங்குகிறது, செல்கிறான். அந்த பாரிஸ் நகரத்தினுடைய மைதானத்தில் அந்த பாரிஸ் நகரத்தினுடைய சின்னஞ்சிறு குழந்தைகளை எல்லாம் அழைத்து வருகிறான். குழந்தைகள் அங்கே நிறுத்தப்பட்டு இருக்கின்றார்கள். கை குழந்தையிலிருந்து சின்னஞ்சிறு சிறுவர்கள் சிறுமிகள் வரை. அவன் சொல்லுகிறான், நல்ல முறையிலே பேசுவான். ஐம்பத்தி நான்கு இன்ச்சு மார்பு கொண்ட ஹிட்லர், புரிந்து கொள்ளுங்கள், ஐம்பத்தி நாலு இன்ச்சு இங்கே யாருக்குன்னு அவன் பேசுறான். இந்த குழந்தைகளெல்லாம் பார்க்கும்போது எனக்கு தூக்கி கொஞ்ச வேண்டும், முத்தமிட வேண்டும், ரோஜா பூக்களை பார்ப்பதை போல இருக்கின்றது, முத்தமிட வேண்டும் என்று சொல்லுகிறான். நான் ஒருவன் மட்டும் செய்ய முடியாதல்லவா, எனவே என்னுடைய வீரர்கள் செய்வார்கள் என்று சொன்னான். சொன்னதோடு நிற்கவில்லை. அவனை சுற்றி இருந்த அந்த வெறிபிடித்த மிருகங்கள் துப்பாக்கிகளை சுட்டு அந்த குழந்தைகளை கொல்லுது. அந்த குழந்தைகளுடைய ரத்தம் அப்படியே ஓடுது. ஒரு பெண் நிருபரால பெருக்க பொறுக்க முடியாம அவ போய் உலுக்கி கேட்கிறா, ஏ மிருகமே, எதற்காக இந்த குழந்தைகளை கொன்றாய்னு கேட்கும்போது, என்னை எதிர்த்து ஆயுதம் எடுப்பதற்கு முப்பது ஆண்டுகளுக்கு இந்த மண்ணிலே யாரும் வரக்கூடாது என்று சொல்லுகிறான். அருகிலே இருந்த அவனுடைய கோயாபல்ஸ் என்ற மந்திரி சொன்னான், உலகத்திலேயே பெரும் புழுகனாக இருந்த அந்த கோயாபல்ஸ் இன்னும் பிள்ளை பெற்று தருகின்ற பெண்களும் இருக்கின்றார்களே என்றான். எல்லோரையும் பல்வேறு பங்களாக்களிலே, பல்வேறு மாளிகைக்குள்ளே, அறைகளுக்குள்ளே அடைத்து வைத்து விஷவாயுவை திறந்துவிட்டு கொன்றான். அன்பான பெரியோர்களே, நான் வேதனையோடு நினைத்து பார்க்கின்றேன். அந்த மனித மிருகம் கடைசியிலே தற்கொலை செய்து கொண்டு செத்ததை மறந்து விடாதீர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு இதே செங்கொடி இயக்கம்தான் அன்றைக்கு இரண்டரை கோடி செந்தொண்டர்களை பலி கொடுத்து ஹிட்லரை வீழ்த்தியது. இதே modi ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் நம் வாழ்க்கையிலே மறக்க முடியாத நாள் அல்லையா? பாபரி மசூதியை இடித்த மிருகங்கள், இந்துத்துவா என்ற கொள்கையை கொடுத்த மிருகங்கள், இந்துக்கள் அல்ல பிரச்சனை. இந்துக்களும் முஸ்லிம்களும் சகோதரர்களாக இருக்கின்றோம். நாம் பலருக்கு உதவுகின்றோம். இன்னும் சொல்ல போனால் மாமா மருமகன் உறவு, தாத்தா பேரன் உறவு எல்லா இடத்துலையும் இருக்கா இல்லையா? ஆனா இந்த மிருகம், நன்றாக நினைவில் கொள்ளுங்கள், ஒரு தாயினுடைய வயிற்றிலே இருந்த வயிற்றை கிழித்து கர்ப்பிணி தாயினுடைய குழந்தையை கொன்ற மிருகம் எதுவென்று கேட்டால் குஜராத் மாநிலத்திலே அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த இன்றைய இந்திய நாட்டினுடைய பிரதமர் தான். தாக்குதல் வரலாம். இது இந்துத்துவா என்ற அந்த கொள்கையை அவர்கள் வைத்திருக்கின்றார்களா இல்லையா? வக்ஃபு சட்டம் மட்டுமல்ல, எந்த சட்டம் வேண்டுமானாலும் போட்டு நம்ம அடக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல வந்த வக்ஃபு சட்டம், அறுபத்தி நாலுல அறுபத்தி ஒன்பதுல எழுபத்தி நாலுல திருத்தப்பட்ட வக்ஃபு சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல பாபரி மசூதியை இடித்த பிறகு சொத்துக்களை பாதுகாப்பதற்காக வந்த வக்ஃபு சட்டம், ரெண்டாயிரத்தி பதிமூணுல திருத்தத்திற்காக வந்த வக்ஃபு சட்டம். இன்றைக்கு என்ன நிலை? இன்றைக்கு இந்த மிருகங்கள் கையில் வக்ஃபு போர்டை கொடுத்து விடுவார்களாம். இந்தியர்கள் இந்துக்கள் என்ற பெயரிலே ஆர் எஸ் எஸ் காரர்கள் இருப்பார்களாம். அனுமதிக்க போகிறோமா? போராட வேண்டாமா? போராட வேண்டுமா வேண்டாமா? போராடணும். போராடணும் போது நாம் எல்லாவற்றையும் கடந்து ஒற்றுமையாக போராட வேண்டும். மத நல்லிணக்கத்தோடு போராட வேண்டும். இன்றைக்கு உங்களுக்கு வந்ததுதான் நாளைக்கு இந்திய நாட்டினுடைய எல்லா மக்களுக்கும் வரும். இந்துத்துவா என்ற அந்த வெறிபிடித்த சட்டத்தை உருவாக்கியவன் இந்திய நாட்டினுடைய தேசத்தந்தையை, தேசத்தந்தை மகாத்மா காந்தியை படுகொலை செய்த சண்டாள கும்பல் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். காந்தியின் மீது ஏன் கோபம் வந்தது? காந்தி சொன்னது மத நல்லிணக்கம். ஈஸ்வர அல்லா தேரே நாம் சப்கோ சன்மதி தேவபகவான் என்று சொன்னதற்காக காந்தியவே கொலை செய்த கொலைகார கும்பல்.
இன்றைக்கு கொலைகாரர்கள் கையிலே இந்த நாடு மாட்டிக்கொண்டு இருப்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனா நமக்குள்ள பாகுபாடு உண்டா? இந்த palayamkottai யில ஹை கிரவுண்டில் தினசரி லட்சக்கணக்கான மக்கள் தங்களுடைய நோய் தீர்ப்பதற்காக சிகிச்சை பெறுகிறார்களே, இந்த இடம் யாரால் வந்தது? இன்னும் சொல்ல போனால் நாம் கடவுளுக்கு கூட மதம் கிடையாது தோழர்களே. ஐயப்ப பக்தர்களாக செல்லுகிறார்கள். சுவாமியே சரணமையப்பா என்று சொல்லக்கூடியவர்கள் முதல்ல கும்பிட்டுட்டு போறது யார தெரியுமா? பாபர் சாமிகளை மறந்துடாதீங்க. பாபர் சாமிகளை கும்பிட்டு அவன் நம்முடைய சகோதரன். இன்னும் சொல்ல போனா நெல்லையப்பர் கோவில்ல இருக்கிறது யாரு? இங்க மாமா இருக்காரு. என் கண்ணு முன்னால மாமாவை நான் பார்க்கும் போதெல்லாம் நினைப்பேன், நெல்லையப்பர் கோவில்ல அங்க ஒரு திருவிழா நடந்தால் நம்முடைய மாமா நிஜாம் அங்கே சென்று ஏன் உதவி செய்கிறார், ஏன் பாதுகாப்பு கொடுக்கிறார்? எந்த விதமான பேதமும் இல்லையே. ஸ்ரீரங்கத்திலே ஸ்ரீரங்கநாதர் பள்ளி கொண்டு இருக்கின்றாரே, அவருடைய மனைவியின் பெயர் துலுக்க நாச்சியார், மறந்து விடாதீர்கள். நமக்குள் பேதம் இல்லை, மக்களுக்குள் பேதமில்லை. மதவெறி பிடித்த வெறி பிடித்த இந்த கும்பல், மனிதர்களை கொல்லுகின்ற கொலைகார கும்பல், கார்ப்பரேட் முதலாளித்துவத்திற்கு ஆதரவான மதவெறி கும்பல், இதை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் நாம் ஒன்று சேர்ந்துதான் தீர வேண்டும். ஒன்று சேருவோம் தோழர்களே, போராடுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி கிடைக்கும் வரை போராடுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி காசி விஸ்வநாதன் தோழர் அவர்களுக்கு நன்றி.